நீங்க ஒரு ஜோதிடரா என்ன சொல்வீங்க?
மேம், பொதுவாக வந்துட்டு இந்த விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கு காரணம் அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உண்டு. நம்ம தாத்தா பாட்டி காலம்லாம் எடுத்து பாருங்களேன், எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுவாங்க. ஒரு குடும்பத்துக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குவாங்க. இங்கே ஹஸ்பண்ட் வந்து பகலில் போகிற, ஒய்ஃப் நைட்டில் போகிறாங்க ஷிஃப்ட்டு.
ஆமா, டைமே இருக்காது.
எப்போ உட்காந்து பேசுறதுக்கு டைம் இருக்கும்? கிட்டத்தட்ட நான் ஒரு 8 வருஷம் குடும்பம் நடத்திட்டு இருக்கோம். எனக்கு இன்ன வரைக்கும் நாங்கள் 2 பேரும் பேசிக்கிட்ட டைம் இல்லை. ஆனால் நாங்கள் லவ் மேரேஜ். சில பேருக்கு பார்ப்போம், கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கன்சீவாக இருந்துட்டு டெலிவரிக்காக போயிருப்பாங்க. அந்த டைமில் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வரும். பொதுவாக வந்துட்டு ஜாதக ரீதியாக எடுத்தோம் அப்படின்னா செவ்வாய் பிரச்சனை இருந்தாலும் சரி, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி பையனோட ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது, இல்லை கோச்சார கிரகங்கள் ஏதாவது டிஸ்டர்ப் ஆச்சு, ராகு கேதோடு தொடர்புட்டுச்சு அப்படின்னா அது பிரிவினை வரைக்கும் போகக்கூடிய சூழ்நிலைகளாக அமையும். கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லாதப்போ நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. ஸோ ஒரு லோன்லியாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. என்னால் கோயிலுக்குலாம் போக முடியாதுங்க, அந்த கோயிலுக்கு நான் எங்கெங்க தேடி போகிறது? ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடிக்கு போங்க, நிலா பார்ப்பீங்கல்ல, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகன்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.
நிச்சயமாக சேஞ்ச் ஆகும். உங்களோட மனம் அமைதிப்படும், தேவையில்லாத சஞ்சலங்கள் இருக்காது. இது எனக்கு நான் சொல்லி எனக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணி, மேம் இது பயங்கரமாக எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு மேம், நாங்கள் ஃபேமிலியாக ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தோம் மேம், அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து பார்க்குறோம், ஒரு வீடு பிரச்சனை இருந்துச்சு, அது தானாக முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு மேம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி
இப்போ இருக்கக்கூடிய அந்த ப்ரெசென்ட்ல வந்து நிறைய பேர் ஈஸியாக விவாகரத்து பண்ணிடுறாங்க. ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கும் அந்த நம்ம நாட்டு ஜாதகத்துக்கும் ஏதாவது இது சரியாகுமா, இல்லை இந்த நிலை தொடருமா? ஸோ நீங்க ஒரு ஜோதிடரா என்ன சொல்வீங்க மேம்?
மேம். பொதுவாக வந்துட்டு இந்த விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கு காரணம் அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உண்டு. இது மட்டும் இல்லாமல் ஒரு கணவன் மனைவி அப்படிங்கும்போது நம்ம அப்பா அம்மா காலம் எடுத்துக்கலாம், நம்ம தாத்தா பாட்டி காலம் எடுத்துக்கலாம். அப்போ அவங்களும் இது மாதிரி தானே வளர்ந்துருப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்கெல்லாம் எப்படி அந்த குடும்பத்தை அனுசரித்து போனாங்க அப்படிங்கும்போது விட்டு கொடுக்க தயாராக இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு வந்து விட்டு கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் முதல்ல இல்லை. நான் பார்த்த வரைக்குமே என்னோட ஜாதகம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்காந்து பேசுறதுக்கான நேரம் கொடுக்கறது இல்லை. ஃபர்ஸ்ட் நேரமின்மை. இன்னொன்று, நான் போய் அவன்கிட்ட கேட்குறதா, அவன் என்ன பெரிய ஆளா, அவன் என்ன ரொம்ப பெரிய ஆளா, அவன் சம்பாதிக்கிறான்றதுக்காக அவன்கிட்ட போய் நான் அட்ஜஸ்ட் பண்ணணுமா?
ஆமா.
ஸோ இவங்களுக்குள்ள இந்த கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது இயல்பாகவே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது இங்கே ரொம்பவே சுத்தமாக இல்லைன்னு சொல்லலாம். ஸோ நீ 40,000 சம்பாதிக்கிறியா, நான் 40,000 சம்பாதிக்கிறேன், அப்போ நீயும் அட்ஜஸ்ட் பண்ணு நானும் அட்ஜஸ்ட் பண்ணேன், நான் எதுக்கு உனக்கு அடங்கி போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைகள் தலை தூக்குது. இன்னொன்று வந்துட்டு ஒளிவு மறைவில்லாத தன்மைன்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா? நம்ம தாத்தா பாட்டி காலம்லாம் எடுத்து பாருங்களேன், எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுவாங்க. ஒரு குடும்பத்துக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குவாங்க. இங்கே ஹஸ்பண்ட் வந்து பகலில் போகிற, ஒய்ஃப் நைட்டில் போகிறாங்க ஷிஃப்ட்டு.
ஆமா.
எப்போ உட்காந்து பேசுறதுக்கு டைம் இருக்கும்?
டைமே இருக்காது.
மிஞ்சி போனால் எனக்கும் ஒரு நாள் வந்து அவங்களுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட குடும்பத்தில் ஏதாவது விசேஷம் வந்துடும், இல்லை ஏதாவது கெஸ்ட்டு வந்துடுவாங்க, இவங்களுக்கு நேரமே ஒதுக்க. இந்த மாதிரி நான் நிறைய கிளைண்ட்ஸ் பார்த்துருக்கேன். மேம் என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு நைட் ஷிஃப்ட்டு, நான் பகல் ஷிஃப்ட்டு மேம். நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது வீக்லி ஒன்ஸ் மேம். அதில் கரெக்டாக வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட நேட்டிவ் போயிடுவார், அம்மா மாமியார் மாமனார் பார்க்க போயிடுவார். கிட்டத்தட்ட நான் ஒரு 8 வருஷம் குடும்பம் நடத்தின்னு இருக்கோம். எனக்கு இன்ன வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட டைமில், ஆனால் நாங்கள் லவ் மேரேஜ், அதனால தான் ஓட்டிகிட்டு இருக்கு மேம்.
<laughs>
விட்டு கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக எங்களுக்கான வாழ்க்கையை நாங்கள் எப்படி அமைச்சிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் சொல்லேன், ஒன்று ஜாப்பை குவிக் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கான ஜாப்பை வந்து டைமிங் மாற்றுங்க, இல்லை அவரை பண்ண சொல்லுங்கள்.
ம்.
இந்த மாதிரி தான் உங்களுக்குள்ள ஒரு நிலைகளை நீங்கள் உருவாக்கணுமே தவிர்த்து இப்படியே போச்சுன்னா நாளைக்கு அந்த குழந்தையோட நிலைமை யோசிச்சு பாருங்களேன்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை மட்டும் இருந்திருக்காங்க. ஆஷா கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் ஒரு 1 இயர் மட்டும் இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கு.
ஓகே.
அதில் ஒரு குழந்தை மட்டும் உருவாயிருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமான டைமே இல்லாத அளவுக்கு ஓடிட்டு இருக்கு.
வேலை வேலைன்னு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ இதுதான் முதல் பிரச்சனை. என்னன்னா, ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப கம்மி, கம்யூனிகேஷன்ஸே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் பேசினா முடியக்கூடிய விஷயம், அதை பெருசு பண்ணி பெருசு பண்ணி. இன்னொன்று என்னென்னா, நம்ம பேரண்ட்டு தப்பு சொல்ல முடியாது, பேரண்ட்டோட வளர்ந்த விதங்கள் வேறு. இன்னொன்று என்ன, நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை, நம்ம பொண்ணு வரா, நம்ம பையன் வரான் அப்படின்னா அடுத்த செகண்ட் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்காக இவங்க போய் சண்டை போட்டுக்கிறது.
ஆமா.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள கூட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னா, எங்கள் அப்பா அம்மா உங்களை அப்பா அம்மா மதிக்கல, இந்த மாதிரி ஒரு உறவு முறைகளில் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை உருவாகுறது, கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்குது.
ம்.
ஸோ இதுதான் இங்கே மெயின் பிரச்சனையாக பார்க்குறோம். ஸோ உட்காந்து கொஞ்ச நேரம் பேசினாங்கனாலே முடியக்கூடிய விஷயம். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். குறைஞ்சது மேம் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் ஆகும் குறைஞ்சது டைம் எடுக்கு. இன்றைக்கி என்னென்னா, எனக்கு இப்போ ரீசெண்ட் டைமில் நான் ஒரு பார்த்த ஜாதகம் எப்படின்னா, கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஒரு 15 நாள் ஒன்றா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையன் வந்துட்டு வெளிநாடுக்கு போயாச்சு, இன்ன வரைக்கும் மீட் பண்ணிக்கவே இல்லை. இப்படியே போயிட்டுருக்கு. அவங்களோட லைஃப் என்ன இருக்கும்னு கூட அவங்களுக்கு தெரியுது. ஸோ ஒன்று அந்த மாதிரி அவங்களோட ஒரு புரிதலே வந்து என்ன ஆயிடுதுன்னா, இவங்களுக்கு அந்த ஒரு வாழ்க்கைக்குரிய ஒரு விஷயமே புரிய மாட்டேங்குது. ஸோ அவங்க ஒரு பாண்டிங்காக இருக்காங்களா இல்லையா, என் லைஃப் என்ன ஆக போகுது, மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
கண்டிப்பா.
இதை வந்து பேரண்ட்டாகவும் நம்ம கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பேசி பண்ணணும். இன்னொன்று என்னென்னா, நீ ஓகே உனக்கு அங்கே சரியில்லையா வந்துட்டு பார்த்துக்கலாம், இது வேண்டாம், குறைஞ்சது 1.5 வருஷமாவது ஆகணும். ஏன்னா இப்போ ஒரு பையனும் பொண்ணும் லவ் பண்ணுறாங்கன்னே வச்சுக்கோங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. பட் கல்யாணம் பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருக்கும்போது ரொம்ப சூப்பராக பார்த்தேன்டா, இப்போ வந்து எனக்கு டைமே கொடுக்க மாட்டேன்ற மாதிரி.
ஜாலியா இருப்பாங்க.
ஏன்னா அப்புறம் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும். அந்த குடும்பத்துக்கு, ஒரு வீட்டுக்கு என்ன வேணும், அந்த பொண்ணுக்கு என்ன வேணும், அந்த சமுதாயத்துக்கு என்ன வேணும், அவ்வளவும் அந்த பையனும் பார்க்கணும், அந்த பொண்ணும் பார்க்கணும்.
செலவுகள் அதிகமான.
ஸோ இவங்களுக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கையில் எடுக்கும்போது இவங்களுக்கு ஏதோ லவ்வே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த எப்பவுமே திருட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் திருட்டு மாங்காய்க்கு ருசி அதிகம்ன்ற மாதிரி பார்க்காம எப்படா பார்ப்போம்னு இருக்கக்கூடிய லவ் வந்து ரொம்ப சூப்பராக தெரிஞ்சுது.
திருட்டு மாங்கா ருசியா இருக்கும்.
பட் லைஃப்க்குன்னு வரும்போது பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கு.
அண்ட் இன்னொரு விஷயம், இப்போ வந்து கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, நிறைய வந்து மன சஞ்சலங்கள் இருக்குன்னா ஜோதிட சம்பந்தமா அவங்க வீட்டுல என்ன முறைகள் எல்லாம் வந்து பின்பற்றணும் மேம்? கடவுள் வழிபாடு அந்த மாதிரி.
நான் வந்து பொதுவாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிளைண்ட்ஸ்க்கு சொல்கிற ஒரு விஷயம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களோட ஜாதக ரீதி அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது, அவங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான தசாபுத்திகள் போகுது, இதெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு நம்ம கணிப்போம்.
கண்டிப்பா.
சப்போஸ் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி இருக்கும், ஹையாக இருக்கும், பயங்கரமாக இது தேவையே இல்லை, இந்த குடும்பமே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு பிரச்சனை போகிற மாதிரி இருக்கும். அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் மாறக்கூடிய நிலைகள் வரலாம். ஸோ நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட கால இடைவெளி வந்து உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க சார். நீங்கள் வந்து வீட்டுக்கு வர டைம் கம்மி பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு வெளியில் போய் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வெளியில் போங்க, கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சிருங்க. கணவன் மனைவி உறவு பிரிஞ்சு போகணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது வந்து சுபப்பிரிவு. சில பேருக்கு பார்ப்போம், கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கன்சீவாக இருந்துட்டு டெலிவரிக்காக போயிருப்பாங்க. அந்த டைமில் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வரும். ஒரு 3 மாதத்துக்கு அமைதியாக இருங்க, இந்த குழந்தை பிறந்துட்டு வர்றது வரைக்கும் நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக அந்த நிலை மாறும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரு பாண்டிங்கே கிரியேட் ஆகும். சில பேருக்கு பிரிஞ்சிருக்கும் போதும் சில பேருக்கு பாண்டிங் கிரியேட் ஆகும் நிச்சயமாக.
அந்த அருமை தெரியும்வாங்கல்ல,
பொதுவாக வந்துட்டு ஜாதக ரீதியாக எடுத்தோம் அப்படின்னா செவ்வாய் பிரச்சனை இருந்தாலும் சரி, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி பையனோட ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது, அதில் கோச்சார கிரகங்கள் ஏதாவது டிஸ்டர்ப் ஆச்சு, ராகு கேதோட தொடர்புட்டுச்சு அப்படின்னா அதுல பிரிவினை வரைக்கும் போகக்கூடிய சூழ்நிலைகளாக அமையும். ஸோ அவங்க ஜாதகம் அனலைஸ் பண்ணிட்டு நம்ம அந்த டைமுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வீட்டில் வந்து 10 வார்த்தை பேசுறதுல 4 வார்த்தை பேசுங்க.
அது ரொம்ப கஷ்டம்.
பெருசாக வந்து உண்மையில இது வந்து கஷ்டம் தான் மேம். ஆனால் அந்த கம்யூனிகேஷனை கட் பண்ணாலே போதும். எந்த இடத்துல இப்போ நம்ம பேசணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் பேசிய பிரச்சனையை வளர்ப்பாங்க.
ம். ஆமா, அது உண்மை.
ஸோ இந்த நேரத்துக்கு ஏன்னா உங்களுக்கான நேரகாலம் சரி கிடையாது. கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லாதப்போ நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. ஸோ ஒரு லோன்லியாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனையே வராது. அது எவ்வளோ நாளைக்கு அப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு, ஒரு 6 மாதத்துக்கு, ரொம்ப பெருசாக ஒரு மாற்றம் வரப்போகிறது. ஸோ அந்த டைமுக்கு நீங்கள் உங்களுக்கான ஒரு சுபப்பிரிவு அப்படின்றத நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புறது. அதே மாதிரி அந்த நேரத்துக்கான கடவுள் வழிபாடு அப்படின்றது அவங்களோட ஜாதக ரீதியாக என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான கோவில் வழிபாடுகள் உங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. பொதுவாக வந்துட்டு மனம் சார்ந்த பிரச்சனை யாருக்கு இருந்தாலும் சரி மேம், நம்ம ஜாதக ரீதியாகவும் சரி, பொதுவாகவே வந்துட்டு எனக்கு மைண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, எப்பயுமே ஒரு ஆசிலேஷனாக இருக்குது அப்படின்னாலே சரி, இவங்கெல்லாம் வந்துட்டு சந்திர மௌலீஸ்வரரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இல்லை சந்திர மௌலீஸ்வரர், என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க, அந்த கோயிலுக்கு நான் எங்கெங்க தேடி போகிறது?
சந்திரன் ஓகே.
ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடிக்கு போங்க, நிலா பார்ப்பீங்கல்ல, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகன்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க.
ம். கண்டிப்பா.
உங்க ஒரு ஃபீல் பண்ணி அவங்கள்ட்ட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணி பாருங்க, டெஃபினட்டாக சேஞ்ச் ஆகும். நம்மளுடைய மனம் அமைதிப்படும். இல்லைங்க எனக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது சொல்லலாம் அப்படின்னா, நம்ம எல்லா ஊர்லேயுமே ஆறு கடல் இருக்கும்.
பீச்சுக்கு போவோம்.
இப்போ நம்ம இங்கே வந்து சென்னையில் பீச் இருக்குன்னு சொல்கிறோம்.
ம்.
ஸோ ஊர்லலாம் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆறு இருக்கும்.
கடல்.
ஏதாவது ஒரு ஆறு இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு அன்றைக்கி டேல அங்கே குளிச்சுட்டு, இல்லைன்னா காலில், அதாவது இங்கே பீச்லலாம் நம்ம குளிக்க முடியாது, அது நல்ல தண்ணி கிடையாது இல்லையா?
ம்.
ஸோ அங்கே வந்து காலில் மட்டுமாவது அட்லீஸ்ட் நினச்சிட்டு அன்னைக்கு நாள் ஒரு நிலா அப்படி ஈவினிங் டைமில் போயிட்டு நிலா பார்க்குறது.
நிச்சயமாக சேஞ்ச் வரும். உங்களோட மனம் அமைதிப்படும், தேவையில்லாத சஞ்சலங்கள் இருக்காது. இது எனக்கு நான் சொல்லி எனக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணி, மேம் இது பயங்கரமாக எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது கேட்கும் போதே அப்படியே ரொம்ப ரம்மியமா இருக்குல்ல. அது பார்க்கும்போது அந்த இயற்கை அழகுலேயே நம்ம மனசு இதுவாயிடும்.
நிச்சயமா உண்மை மேம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன், முழு நிலவு பௌர்ணமி சந்திரன்லாம் வந்து ரொம்ப சூப்பர். அன்னைக்கு டெய்ல ஒரு நாள் உங்களுக்கு மற்ற நாள் கூட எனக்கு முடியல, நான் ஒர்க் பிஸியாக இருக்கேன், நான் ஒரு ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கேன், நான் முடியல அப்படின்னா, அதாவது அமாவாசையிலேருந்து 3 நாள் வரக்கூடியது வளர்பிறை சந்திரன். அந்த 3ஆம் நாள் வரக்கூடிய பிறைச்சந்திரனை பார்த்தாலும் சரி, அதே மாதிரி முழு நிலவாக இருக்கக்கூடிய பௌர்ணமி சந்திரன், இது ரெண்டு மட்டுமா அட்லீஸ்ட் இவங்க கனெக்ட் பண்ணி பார்க்க சொல்லுங்களேன், டெஃபினட்டாக சேஞ்ச் ஆகும். நான் பொதுவாக ப்ராப்ளம் நிறைய க்ரியேட் ஆகிற மாதிரி இருக்குது, அடுத்த முடிவெடுக்க முடியாத நான் தடுமாறுறேன் அப்படின்னா இவங்களாம் என்ன பண்ணலாம், லீவ் போட்டு கூட அட்லீஸ்ட் ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வந்தோம், ஒரு ஏதாவது அவுட் ஆஃப் ஸ்டேஷன் மாதிரி ஹில் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துடுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஹில் ஸ்டேஷனாக இருக்கட்டும், அது மாதிரி ஃபால் ஸ்டேஷனாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஏரியாவுக்கு போயிட்டு வந்தாங்கனாலே இவங்களோட லைஃப் பயங்கர சேஞ்ச் ஆகும்.
நிறைய ஒரு நமக்கு அப்படி கம்பேக் கிடைச்ச மாதிரி இருக்கும் இதெல்லாம் பண்ணோம்னா.
நிச்சயமா மேம். இது வந்து அனுபவிச்ச உண்மைன்னு சொல்லலாம். நிறைய பேர் எனக்கு அதுக்கான கனெக்டட் கொடுத்துருக்காங்க. மேம் நாங்கள் ஃபேமிலியாக ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தோம் மேம், அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து பார்க்குறோம், ஒரு வீடு பிரச்சனை இருந்துச்சு, அது தானாக முடிஞ்ச மாதிரி ஆகிடுச்சு மேம். எங்களுக்கு அது பரவாயில்லைங்க, இது நாங்கள் சொன்ன அமௌண்ட்டுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம், நாங்கள் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு மாதிரி அவங்க முடிச்சு கொடுத்தாங்க. நான்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் ஃபேமிலியை பயங்கர வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாக வந்தது, கிளம்பி ஒரு டூர் போன மாதிரி போயிட்டு வந்தோம். எனக்கு அப்போதைக்கு இது தேவையான அளவுக்கு எங்கள் வீட்டிலலாம் ஒரே பிரச்சனை பண்ணாங்க, வாங்க போயிட்டு வரலாம் சொல்லியிருக்காங்க, நம்ம என்னென்னு பார்ப்போன்றதுக்காக நான் டெஸ்ட் பண்ணதுக்காகவே போனோம். டெஃபினட்டாக எனக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் கிடச்சிது அப்படின்னு.